உலகம் பேசுவோம் குழுவின் வாயிலாக மிகவும் பயனுள்ள தகவலுடன் உங்கள் நான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அம்மைக்கட்டு அல்லது பொன்னுக்கு வீங்கி அப்படின்னா என்ன அப்படின்னா, Mums அப்படிங்கிற ஒரு வைரஸ் காற்றின் மூலமாக பரவி குழந்தைகளை அதிகமாக குறி வச்சு தாக்கக்கூடிய ஒரு வைரஸ்னு இதை சொல்லலாம். ஏன் அப்படின்னா, அதாவது குழந்தைகளுக்கு வெயில் காலத்தில் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நோய். இது அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அம்மை நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இந்த இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த நம்ம எப்படி நம்ம நம்மளை பாதுகாத்துக்கணும், குழந்தைகளுக்கு இதை எப்படி நம்ம குழந்தைகளில் இதிலிருந்து தப்பிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்படி வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த நோய் அதாவது நம்ம எப்படி பாதுகாப்போடு இருக்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அம்மை போட்டவங்களுக்கு கடினமான உணவு எதையுமே சாப்பிட முடியாது. அதனால நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, கூழ், கஞ்சி, பழங்கள், மோர் சாதம் நல்லா கரைச்சி நம்ம கொடுக்கலாம். கம்மங்கூழ், ராகி கூழ் எதுனாலும் சிறந்த உணவுப் பொருட்கள் எது வேணாலும் நம்ம கொடுக்கலாங்க. ஆனால் எந்த கடினமான உணவுகளையும் அவங்களால கடித்து சாப்பிட முடியாது. அதோடு சேர்த்து அவங்களுக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, நொங்கு, இளநீர் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஒரு நாளுக்கு ஒரு ரெண்டு அல்லது மூணு இளநீர் வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்பவே நல்லது. அதோடு தெளிவு நீர், தெளிநீர் அதை வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு ரொம்ப கூலிங் அது. இந்த அம்மை போட்ட நேரத்தில் நம்ம ஃபஸ்ட்டு மூணு நாள் வந்து நம்ம கூலிங்கான உணவுகளை எடுத்துக்கணும். கூலிங்கான உணவுகள்னால் கண்டெய்னர் ஜூஸு, ஐஸ் வாட்டர்லாம் கிடையாதுங்க. அதாவது ஃப்ரூட் ஜூஸு, அதாவது நம்மளே போடுற ஃப்ரூட் ஜூஸுங்க. ஃப்ரூட்ஸில் என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். அப்புறம் பழங்கள் எடுத்துக்கலாம். நொங்கு, இளநீர், அந்த மோர் அந்த மாதிரி வந்து அவங்க சாப்பிடலாம். ஏன்னா சாப்பிடும்போது அவங்கனால தாடையை அசைச்சு அவங்கனால சாப்பிட முடியாது. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். குழந்தைங்க வந்து நம்ம சொல்கிறத எப்படி இருந்தாலும் கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம கொடுக்கறது இளநீர், நொங்கு அந்த மாதிரி கொடுக்கறது ரொம்பவே சிறந்தது. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு இளநீர் இல்லை மூணு இளநீர் கண்டிப்பாக கொடுக்கலாம். நொங்கு அந்த ஓட்டை எடுத்துட்டு நம்ம குழந்தைகளுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுக்கலாங்க. இப்போது அந்த வீக்கத்துக்கு நம்ம எந்த பொருள்களை வச்சு பத்து போடலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த பத்து போடுறதுனால அந்த இடத்துக்கு குளிர்ச்சி அதிகமாகி அந்த வீக்கம் சீக்கிரம் குறைஞ்சிருங்க. இப்போது நம்ம என் அந்த பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா வேப்பிலை. வேப்பிலை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ரொம்ப கொழுந்தும் இல்லாமல் ரொம்ப முத்துன தலையும் இல்லாமல் எடுத்துக்கணும். அப்போ தான் நைஸாக நம்ம அரைச்சி நம்ம அந்த கன்னத்தில் பத்து போட முடியும். வேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள், விளக்கெண்ணெய் இதெல்லாம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையெல்லாம் மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறம் நல்லா நைஸாக எடுத்து அரைச்சிட்டு அந்த அரைச்சதை ஒரு நிறைய கொஞ்சம் நிறையா அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு நாளுக்கு ஒரு டைம் அரைச்சிக்கலாம். அது மூணு டைம் நாலு டைம் இல்லை அஞ்சு அஞ்சு டைமுக்கு மேலேயே நம்ம வந்து அந்த கன்னத்துக்கு கீழே பத்து போட்டுக்கலாங்க. அப்படி பத்து போடுறதுனால நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த கன்னத்தில் இருக்கிற அந்த ஹீட்டெல்லாம் அப்சர்வ் ஆகி ரொம்ப குளிர்ச்சி ஆகும். அப்படி சீக்கிரம் குளிர்ச்சி ஆகும்போது நம்மளுக்கு அந்த வீக்கம் சீக்கிரம் குறைஞ்சி வருங்க. இந்த அஞ்சு பொருளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த அஞ்சு பொருள் போட்டாங்கன்னா சீக்கிரம், அதாவது ஒரு நாளைக்கு மூணு டைம் இல்லை நாலு டைம் நம்ம பத்து மாதிரி போட்டு வீக்கத்தை குறைக்கலாங்க. ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் கண்டிப்பாக இந்த வீக்கம் இருக்கும். ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் அதுக்கப்புறம் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த வீக்கம் குறைஞ்சிரும். இந்த பத்து போட போடவே சரியாயிரும். அதே சமயத்தில் நம்ம நல்லா கூலிங்காக ஃபஸ்ட்டு மூணு நாள் எடுத்துக்கணும். இந்த முறையை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரம் வீக்கம் குறைஞ்சி வந்துருங்க. மேலும் பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரையில் உலகம் பேசுவோம் குழுவின் சார்பாக நன்றிகள்.